மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ஏன்னா பதினோராம் இடத்தில் சந்திரன், பதினோராம் இடத்தில் பதினொன்னு குடைவன் ஆட்சி, பதினோராம் இடத்திலே பதினொன்னு இரண்டு குடைவர்கள் சேர்க்கை. பதினோராம் இடத்துல எவ்வளவுக்கு நிறைய கிரகம் இருக்கோ அவ்வளவு லைஃப் நல்லா இருக்குமாங்க. ஜனன கால ஜாதகத்துல பதினோராம் இடத்துல நிறைய கிரகம் இருந்தா அவன் லைஃப்ல ஷைன் பண்ணுவான், கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயத்துல ஷைன் பண்ணிடுவாங்க அப்படின்னு உறுதியா சொல்லுவாங்க. அதனால அந்த லெவன்த் ஹவுஸ்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பதினோராம் இடம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் அதுக்கு ஜோசியத்துல. இப்ப மேஷ ராசிக்கு பதினோராம் இடத்திலே பதினொன்னு குடைவன் ஆட்சி, இரண்டு குடைவன் சேர்க்கை, நாலு குடைய சந்திரனும் பதினொன்னுல இருக்கிறது. சந்திரன் பதினோராம் இடத்திலே இருக்கும்போது எதை செய்தாலும் வெற்றி. ரொம்ப நல்லா இருக்கு. இப்ப இருக்க கிரக அமைப்பு மிக சிறப்பாக இருக்கிறது. நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் கொடிகட்டி பறப்பீர்கள். உங்களுடைய தொழிலில் உங்களை விட சிறப்பாக வேறு யாரும் மிஞ்ச முடியாது, உங்களை ஓவர்டேக் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நீங்க தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல போயிருப்பீங்க. பொருளாதார ரீதியான வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும். வியாபார வளர்ச்சியோடு சேர்ந்து பொருளாதாரமும் வளர்ச்சி அடையும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளில் எல்லாம் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆரோக்கியம் சீராகும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல நாள். எனவே மேஷ ராசிக்கு இன்னைக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான நாள், யோகமான நாள், மிகச் சிறப்பான நாள். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நாள். ரிஷபத்தில் ராசி அதிபதி சுக்கிரன், பத்து குடைய சனி தவிர சந்திரன், இதெல்லாம் ஒன்னா சேர்ந்திருக்கு. ரிஷபத்திற்கு பத்தாம் இடத்திலே சனி சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டதால் யோகம். ராசி அதிபதியும் ஒன்பது பத்து குடைவனும் சேர்ந்து பத்தாம் இடத்திலே ஒன்றாக இணைந்ததால் சனி சுக்கிரன் சேர்க்கையால் ரிஷபத்திற்கு யோகம், பெரிய யோகம். யோகம்னா சாதாரணமா சொல்லிட்ட போற பெரிய யோகம். ரிஷபராசிக்காரங்களாம் வந்து திடீர்னு ஏதாவது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அடிக்கும், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் நீங்க வந்து இப்போ பயன்படுத்திக்கணும். இறைவன் சந்தர்ப்பத்தை தான் உருவாக்குவார், அதை நாம் தான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நல்ல சந்தர்ப்பங்களை இறைவன் உருவாக்கும் பொழுது நாம் அதை புத்திசாலித்தனமா டக்குன்னு புடிச்சுக்கணும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிட்டு அப்புறமா ஐயோ அன்னைக்கு அது கிடைச்சதே, இப்ப விட்டுட்டோமே, இப்ப கிடைக்குமா அப்படின்னு கிடைக்காது. சில பேர் ரொம்ப வருஷம் கழிச்சு யோசிப்பான், சே முப்பத்தஞ்சு வருஷம் முன்னால கையில பணம் இருந்தது, அப்ப இங்க எங்கேயா ஒரு லேண்ட் வாங்கி போட்டிருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு. அது இவன் முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு தான் இவங்க அது உரைக்கும். அப்ப கையில பணம் இருந்தப்ப இவன் ஏதோ பண்ணிட்டு இருந்திருப்பான், தவறான வழியில போயிட்டு இருந்திருக்கலாம். இன்னைக்கு வந்து திடீர்னு ஞானோதயம் வரும், முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு, சே அன்னைக்கு இருந்த பணம் இன்னைக்கு இருந்தா எப்படி இருக்கும், அன்னைக்கு அந்த பணம் இருந்தப்பவே ஒரு நாலு இடத்துல ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டுருக்கலாம்ல அப்படின்னு ரொம்ப லேட்டா ரியலைஸ் பண்ணுவாங்க. சில பேர் ரொம்ப லேட்டா ரியலைஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இப்ப நல்லா இருக்கு டைம், இதை வந்து you should make use of it. இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறப் போகின்ற நல்ல நாளாக விளங்குகிறது. ஒன்பதாம் இடத்திலே ஒன்பது குடைவனும் ஐந்து குடைவனும் இரண்டு குடைவனும் ஒன்றாக இணைந்திருக்கின்ற மிக அற்புதமான கிரக அமைப்பு. ஒன்பது குடைவன், ஐந்து குடைவன், ரெண்டு குடைவன், ஒன்பது ஐந்து ஆகிய இரண்டு திரிகோணாதிபதிகள் ஒன்பதாம் இடத்திலே இணைந்திருப்பதே யோகம். எனவே மிதுன ராசிக்கு இப்ப வந்து பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். பிள்ளைகளால் யோகம், பிள்ளைகளால் மகிழ்ச்சி, எல்லா விதமான குடும்ப பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை நடந்துட்டு இருந்தா அது இப்போ அப்படியே வந்து சைலண்டா எல்லாம் முடிவுக்கு வந்துடும். வெளியில தெரியாம சைலண்டா முடிச்சிருவீங்க பிரச்சனையை. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறது. நெருங்கிய உறவினர்கள், பிளட் ரிலேஷனுக்கு மட்டும் தெரிகிற மாதிரி சில சுப நிகழ்ச்சிகளை செய்வீர்கள். நல்ல நாள். வியாபாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படுகின்ற நாள். வியாபாரத்தை வெகு சிறப்பாக முன்னேற்றமடைய செய்வீர்கள். வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு ஏற்றவாறு நல்ல சந்தர்ப்பம் அமையும். எனவே இது ஒரு நல்ல நாள். கடக ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம். Be careful. புதிய முயற்சிகள் வேண்டாம். ஆனா ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிற வேலைகளை தொடர்ந்து செய்யலாம். சந்திராஷ்டம நாள்லயும் சரி, அஷ்டமி நவமி, பிரதம இந்த மாதிரி நாட்கள்லாம் வந்து புதுசா ஸ்டார்ட் பண்றதுக்கு தான் ஏத்ததில்லையே ஒழிய ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணி செஞ்சுட்டு இருக்கிற வேலைகளை கண்டினியூ பண்ணலாம். ஒரு வேலை செஞ்சுட்டே இருக்கிறது அஷ்டமி நவமிங்கிறதுக்காக நிறுத்தக்கூடாது, தொடர்ந்து செய்யலாம். ஆரம்பம் தான் வந்து பண்ணக்கூடாது. புதிதாக துவக்கம் செய்வதற்கு தான் அஷ்டமி நவமி, பிரதம, கரிநாள், சந்திராஷ்டமம் இதெல்லாம் பார்க்கணும். ஸ்டார்டிங்க்கு தான் பார்க்கணும். ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணி நடந்துட்டு இருக்கிற விஷயத்துக்கெல்லாம் நடுவுல எதுவும் நிறுத்த வேண்டாம். இன்றைய நாள் கடகத்திற்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். வலுவான நிலையிலே கிரகங்கள் அமைந்திருக்கின்றன. ஐந்தாம் இடத்தில் ராசி அதிபதி, அது ஒரு யோகம். ஐந்தாம் இடமான தனுசுலே சூரியனும் புதனும் இணைந்து புதாதித்ய யோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நல்ல நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. சிம்மத்திற்கு ஏழாம் இடத்திலே சனி, சுக்கிரன், சந்திரன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்திருக்கின்றன. சனியும் சுக்கிரனும் நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள். அவை இரண்டும் ஏழாம் இடத்திலே ஒன்றாக இணைந்திருப்பது சிம்மத்திற்கு யோகம். சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது வலுவாக காணப்படுகிறது சிம்மத்திற்கு. ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அவை எல்லாம் இப்பொழுது முடிவுக்கு வரும். பேச்சுவார்த்தை மூலமாகவே முடிவுக்கு வரும். Out out of the court செட்டில்மெண்ட்டுக்கு வருவாங்க. நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் வழங்கும். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். வியாபாரத்தின் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளோர் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஏதேனும் ஒரு சுற்றுலா செல்வது பற்றி ஆலோசனை செய்வீர்கள். நம்ம எல்லாரும் சேர்ந்து எங்கேயாவது ஊருக்கு போகணும், எங்க போலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க. சுற்றுலா டூரிசம் செல்வதற்கு திட்டமிடுவீர்கள். எனவே இது ஒரு நல்ல நேரம். எல்லோரும் ஒற்றுமையாக இருப்பார்கள், எல்லோரும் சந்தோஷமாக இருப்பார்கள். துலா ராசிக்கு இன்றைய நாள் வெகு சிறப்பாக இருக்கிறது. நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ஐந்தாம் இடத்திலே ஐந்து குடைவனும் ராசி அதிபதியும் பத்து குடைவனும் ஒன்றாக இணைந்திருக்கின்ற ஒரு பெரிய யோகமான கிரக அமைப்பு. அலுவலகத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற துலா ராசியினருக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கும். எதிர்பாராத திடீர் பதவி உயர்வு, unexpected promotion, promotion with transfer, பதவி உயர்வுடன் கூடிய பணியிட மாற்றம், ப்ரமோஷன் வித் டிரான்ஸ்பர் கிடைக்கும்.
எனவே தொழில் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் நன்றாக இருக்கும். உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். குடும்பத்தார் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். எனவே இது ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசிக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறப் போகின்றன. நல்ல நாளாக விளங்குகிறது. ஏழில் உள்ள குரு ராசியை பார்த்துக் கொண்டிருப்பது ஒரு யோகம். இரண்டாம் இடத்திலே சூரியன் புதன், நாலாம் இடத்திலே சனி சுக்கிரன் சந்திரன், ஒன்பதாம் இடத்திலே ராசி அதிபதி செவ்வாய். இவை எல்லாமே உங்களுக்கு ஓரளவு நன்மை செய்து கொண்டிருக்கின்றன. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் வழங்கும். இது ஒரு மகிழ்ச்சியான நாள், நல்ல நாள். விருச்சிக ராசிக்கு வியாபாரத்துல பெரிய முன்னேற்றம் ஏற்படும். ஒரு பெரிய ஆர்டர் கிடைக்கும். எப்படி வியாபாரத்தை இன்னும் பெரிய லெவலுக்கு எடுத்துட்டு போனோம் அப்படின்னு யோசிச்சே இருப்பீங்க. பார்த்தா அதுல ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த ஐடியா பண்ணா அது வந்து சக்சஸ் ஆயிடும். சிறிய அளவிலே தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தங்கள் வியாபாரத்தை பெரிய அளவிலே விரிவுபடுத்தி அதில் வெற்றிகரமாக செல்வ செழிப்பை பார்க்கக்கூடிய ஒரு நேரம் வந்திருக்கிறது. அதனால இது ஒரு நல்ல நாள், மிகச் சிறப்பான நாள். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசியிலே சூரியன் புதன் சேர்க்கை, இது ஒரு யோகம். தனுசு ராசிக்கு சூரியன் ஒன்பது குடைய பாக்யாதிபதி, புதன் பத்து குடைய ஜீவனஸ்தானாதிபதி, ஏழு பத்து குடையவன். இந்த சூரியனும் புதனும் ராசியிலே வந்து இணைந்ததால் தர்ம கர்மாதிபதி எனும் மிகப்பெரிய யோகம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே நற்செயல்களை செய்யக்கூடிய ஒரு யோகம். அது இருந்தா என்ன பலன்? தர்ம கர்மாதிபதி யோகம்னா என்ன அப்படின்னா நற்செயல்களை செய்வார், நற்பணிகளை செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ஒரு கோயில் கும்பாபிஷேகம் நடத்தணும் ஒருத்தர் அப்படின்னா அவருக்கு அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இருந்தா தான் அது பண்ண முடியும். பொது காரியத்திலே இறங்கி எந்த சுயநலமும் இல்லாமல் ஒரு பெரிய விஷயத்த ஒருத்தர் பண்ணணும் அப்படின்னா அவருக்கு அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் சம்பவிக்க வேண்டும். அது வந்தாதான் அது பண்ண முடியும். அந்த மாதிரி யோகம் இப்ப வந்திருக்கு தனுசுக்கு. அதனால தனுசு ராசியினர் இப்பொழுது பொது வாழ்க்கையிலே சாதனை படைக்கக்கூடிய நேரம். பொது வாழ்க்கையில் உள்ள தனுசு ராசியினருக்கெல்லாம் இப்பொழுது மிகப்பெரிய அதிர்ஷ்ட காற்று வீசும், மிகப்பெரிய நன்மைகள் நடைபெறப் போகின்ற நல்ல நேரம். எனவே தனுசு ராசி அன்பர்கள் இன்றைய தினம் மிகுந்த உற்சாகத்துடன் காணப்படுவார்கள். நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். வாழ்க்கையிலே முன்னேற்றமடைய தொழில் வளர்ச்சி குறிப்பிட்டு சொல்லும்படி மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் எந்த தொழில் இருந்தாலும் அந்த தொழிலில் முதலிடத்தை பிடிக்கக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது இருக்கிறது. ஆனந்தமாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள். மகர ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நல்ல தகவல்கள் எல்லாம் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு மிக சிறப்பாக காணப்படுகிறது. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் இப்பொழுது தேதி முடிவு செய்யப்படும். மார்கழி மாசத்துல நிறைய கல்யாணத்துக்கு டேட் நான் கொடுத்துட்டே இருக்கேன். டெய்லி என்கிட்ட நாலு பேர் கேட்கறேன். நிச்சயதார்த்தம் தை பிறந்து பண்ணுவாங்களா இருக்கும். பட் பேசுறது, முடிவு பண்றது, மண்டபம் பிக்ஸ் பண்றதுனா இப்ப பண்ணலாம். மண்டபம் கிடைக்க மாட்டேங்குது.
ஆகஸ்ட் செப்டம்பர் மாசத்துக்கெல்லாம் இப்ப தேதி வாங்கிட்டு போறாங்க. மண்டபம் கிடைக்காது சார், ஆகஸ்ட் செப்டம்பர்ல ஆவணியில ஏதாவது நல்ல டேட் இருந்தா கொடுங்கன்னு இப்போ வந்து கேட்கறாங்க. இப்போ மார்கழி மாசத்துல ஜனவரியில என்கிட்ட ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க மெயில்ல, கல்யாணம் பண்ண போறோம், உங்ககிட்ட போன வருஷம் பொருத்தம் பார்த்தோம், நீங்க பொருந்திருக்குன்னு சொன்னீங்க, அவங்களுக்கு இப்ப கல்யாணம் பண்ண போறோம், ஆவணி மாசம் கல்யாணம் வச்சுக்கலாம்னு இருக்கோம், அதுக்கு ஏதாவது சூட்டபிள் முகூர்த்த டேட் இருந்தா கொடுங்க அப்படின்னு இப்ப கேக்குறாங்க. வரப்போற ஆவணி இன்னும் ஒன்பது மாசம் இருக்குது. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து கல்யாண மண்டபத்துக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. மண்டபம் என்னைக்கு அவைலபிளோ அன்னைக்கு வந்து சார் இந்த டேட் நல்லா இருக்கா அப்படின்றாங்க. ஏன் இந்த டேட்டை கேக்குறீங்க அப்படின்னு, இல்ல அன்னைக்கு தான் மண்டபம் ஃப்ரீயா இருக்கு. மண்டபத்துக்காக கல்யாணம், கல்யாணத்துக்காக மண்டபம் இல்லை, அப்படியே போச்சு நிலவரம். திருமணத்திற்கான நேரம் நெருங்கி விட்டது. இரண்டாம் இடத்திலே ஏழுக்குடையவனும் சுக்கிரனும் ஒன்றாக இணைந்திருப்பது ஒரு அற்புதமான யோகம். ஏழுக்குடையவனோடு சுக்கிரன் இணைந்தால் திருமணம் நிச்சயமாகும். இப்பொழுது அத்தகைய கிரக அமைப்பு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திலே ஏற்பட்டிருக்கிறது. எனவே மகரத்திற்கு திருமணம் நிச்சயமாகும். கும்ப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் இடம்பெறக்கூடிய நல்ல நாள். வெகு சிறப்பான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். வியாபாரத்தில் பெரிய முன்னேற்றம் ஏற்படும். பெரிய பணவரவு, செல்வ செழிப்பு, தன லாபம், திடீர் தனப்பிராப்தி இப்படிலாம் சொல்றாங்க. அதெல்லாம் இப்ப வரும். இதெல்லாம் வேர்ட்ஸ் கேள்விப்பட்டதோடு சரி, பார்த்ததே இல்லை அப்படின்னு சில பேர் நினைச்சுக்குவாங்க. திடீர் தனப்பிராப்தின்ற வார்த்தை நான் கேள்விப்பட்டிருக்கேன் சார், அப்படின்னா என்ன அப்படிம்பாங்க. எதிர்பாராத விதமாக ஒரு பெரிய தொகை கைக்கு வரும், அதுதான் திடீர் தனப்பிராப்தி. எதிர்பாராத விதமாக திடீரென செல்வ செழிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எந்த காலத்திலயோ யாரோ வாங்கி போட்டிருப்பாங்க. உங்க தாத்தா உங்க அம்மாவுக்கு ஏதோ சொத்து கொடுத்திருப்பாங்க, அதுல ஒரு பகுதி வித்திருப்பீங்க, இன்னொரு பகுதி விற்காம இருக்கும். இப்ப அதை வாங்கிக்கிறதுக்கு ஒருத்தர் ரெடியா, நீங்க கேட்கிற பணத்தை கொடுக்கறதுக்கு ரெடியா இருப்பார். நீங்க எல்லாரும் போய் கையெழுத்து போட்டீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி அவர் எடுத்துக்குவாரு, பணத்தை கொடுத்துருவாரு. அந்த மாதிரி ஒரு சம்திங், ஒரு ஒரு உதாரணத்துக்கு இந்த மாதிரி ஒன்று சொன்னேன். அந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு எதிர்பாராத விதமாக உங்களுக்கு வர வேண்டிய பணம் இப்பொழுது வந்து சேரும். அத்தகைய திடீர் தனலாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் வழங்குகிறது. மீன ராசிக்கு இது ஒரு மிகச் சிறப்பான நாள். திருமண வயதிலே உள்ளவர்களுக்கெல்லாம் திருமணம் நிச்சயதார்த்தம் நடைபெறும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதாரத்திலே கணிசமான வளர்ச்சி ஏற்படும். அசையா சொத்து வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வீடு, மனை, நிலம் போன்ற ஏதேனும் ஒன்றை ஒன்றை விற்றுவிட்டு இன்னொன்னு வாங்கலாம். ஒன்னு விற்கணும், ஒன்னு வாங்கணும், அந்த மாதிரி ஒரு பிளான்ல இருப்பீங்க, அதுக்கு நடக்கும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். குடும்பம் அமைதியாக இருக்கும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள்.